ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு கண்ணோக்கமா இருக்கிறார். நம்ம நினைப்போம், ஐயோ ஆண்டவர் என்ன மறந்துட்டாரு, இத்தனை வருஷம் தான் பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இத்தனை வருஷம் தான் வேலை நல்லா இருக்கும், வயசாயிடுச்சு, இது அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களை முதிர்ந்த வயது வரைக்கும் அவர் நடத்த உண்மையில் அவர் ஆயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இன்றைக்கு ஒருவேளை அந்த சிச்சுவேஷன் உங்களை மாற்றி கொண்டு போகலாம், ச- சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்கலாம், பயந்து போகாதீங்க. உங்க மேல கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறார். ஆமென். உங்க கண்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும், உங்க இருதயம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கும் பொழுது சகோதரியை போல பார்க்க வேண்டும், வயதானவர்களை பார்க்கும் போது தாயாரை போல் பார்க்க வேண்டும். கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற இந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை என்று நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். எல்லா விதமான புறம்பான காரியங்களை தூக்கி எறிந்துவிட்டு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான அந்த ஆசீர்வாதம், இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கி பார்த்தது போல அவர் சொல்லுகிறார், பிறனுடைய மனைவி, பிறனுடைய வேலைக்காரன், பிறனுடைய கழுதை, பிறனுடைய எதையுமே நீ இச்சிக்காத. ஏன் என்று சொன்னால் உனக்கு இச்சிக்கத்தக்க எண்ணங்கள் நீ ஆசீர்வதிக்கப்படும் போது உன்னை தேடி வரும். லேவியராம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி.
உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க. எவ்வளவு ஒரு சந்தோஷமான காரியம் பாருங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உங்க மேல கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பண்ணுவேன் பெருகவும் பண்ணுவேன் என்று ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நம்மளுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயமாக இன்றைக்கு கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கண்ணோக்கமாயிருந்து நடத்த போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. யார் மேல கண்ணோக்கமா இருப்பாங்க? எதை நம்ம விரும்புகிறோமோ, எந்த மனிதனை நாம் விரும்புகிறோமோ, பாருங்க, ஒரு தகப்பன் தன் பிள்ளை மேல கண்ணோக்கமா இருப்பார். அதே போல ஆண்டவர் அவரை தேடுகிற ஜனங்கள் மேல கண்ணோக்கமாயிருக்கிறார். ஆமென். இந்த திங்கட்கிழமை காலையில வியாபாரிகள் வேலை செய்யற ஜெபத்துக்கு வருகிற உங்கள் மேல் கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறார். உங்களை பலுகவும் பெருகவும் கர்த்தர் வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகளை தேவன் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை பலுகி பெருக பண்ணுவாரா பண்ணுவார். அந்த அளவு ஒரு ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி எதுல கண்ணோக்கமா இருக்கோம். ஒரு பிசினஸ் நல்லா வளர்ந்துச்சுன்னா அது மேல கண்ணோக்கமாவே இருப்போம். இதை இன்னும் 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 நம்ம மேன்மைப்படுத்தணும்னு நினைப்போம். மளிகை கடை அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அந்த கடை வச்சிருக்கிறவங்ககிட்ட வந்து இந்த கொண்டு வரோம், பொருள் கொண்டு வர்றவங்க வந்து இந்த ரேக்கை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. அந்த ரேக்கை பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராடக்ட் அங்கே வச்சு எப்படியாவது ஜனங்கள் கண்களுக்கு இது தெரிஞ்சு இது நல்லா அதிகமாக சேல்ஸ் ஆகணும்னு சொல்லி அதை வைப்பாங்க. நான் பார்த்துருக்கிறேன், மளிகை கடையில், சூப்பர் மார்க்கெட்டில் அதை செய்வாங்க. அப்போ அவங்க அதன் மேலே ஒரு கண்ணோக்கம் இருக்கிறது, அதன் மேலே ஒரு எண்ணம் இருக்கிறது. இந்த ப்ராடக்ட் நல்லா வெளியே போகணும், இந்த ப்ராடக்டால் ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும், இந்த ப்ராடக்ட் நிறைய விற்கப்படணும் என்று. அதே போல கர்த்தர் தம்மை உண்டாக்கின ஜனத்தினிடத்தில், தம்மை உண்டாக்கின ஜனத்தினிடத்தில் கர்த்தர் சொன்ன, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க என் மேல ஆண்டவர் கண்ணோக்கமாக இருப்பார்? நீங்க ஒரு சிறிய தொழில் செய்யலாம், ஒரு எளிமையான தொழில் செய்யலாம், அற்பமாய் பேசப்பட்ட தொழில் செய்யலாம், ஆனா ஆண்டவர் அதில் கண்ணோக்கமாக இருப்பார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னார் என்றால், அவர்களை பயிர் வைக்கிறவங்களாகவும் இல்லையா, நிலத்தின் ஆசீர்வாதம், விவசாயம் தொழில் செய்தார்கள். இன்னொரு பக்கம் இரும்பு பித்தளை வியாபாரம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சா செங்கல் வச்சு கட்டினாங்க எகிப்தில. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வேலைகளை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்போ இன்றைக்கு வந்திருக்கிற நீங்க ஏதோ ஒரு வேலை ஆண்டவர் நாமத்துல நீங்க செய்யலாம். இதிலே கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ண போகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? கண்ணோக்கமா இருக்கிறாராம். நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கிறார். பக்கத்தில் கைப்பிடி சொல்லுங்க, உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. யாரு எது யாரு நம்மளை பார்த்தா என்ன பார்க்கல, கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறார். ஹல்லேலூயா. உலக மனிதங்க சொல்லுவாங்க, அவ்வளவுதான் உங்க வாழ்க்கை முடிஞ்சுது, அவ்வளவுதான், நீங்க எழும்ப முடியாது, உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப் இல்லை, உங்களை யாரும் தூக்கி விட இல்லை. தூக்கி விட ஒருவர் வருகிறார், அவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். மறுபடியும் உங்களை தூக்கி விட அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பாருங்க, யாத்ராம் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், யாத்ராம் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, யாத்ராகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து வாசிக்கும் போது, ம்
தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார்.
போதும். தேவன் இஸ்ரவேல் புத்திரர் என்ன பண்ணாரா? கண்ணோக்கினார். இஸ்ரவேல் என்றால் யார்? யாக்கோபை தான் இஸ்ரவேல் என்று மாற்றுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரரை மாத்திரம் அல்ல, நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து வாசிக்கும் போது ஆதாமுக்கு பிறந்த காயின் ஆபேல் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. இந்த ரெண்டு பேர்ல அண்ணன் என்ன செய்கிறான்? இந்த காணிக்கையை தேவன் அங்கீகரித்ததுனால தம்பி மேலே பொறாமை கொண்டு தம்பியை கொலை செய்து விடுகிறான். ஆண்டவர் பாருங்க, அந்த வசனம் ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். ஆண்டவர் எந்த அளவு கண்ணோக்குகிறார் மனுஷ குலத்தை. அவர்தான் உண்டாக்குகிறார் ஆதாமை. ஆதாமை உண்டாக்கி அவனுக்கு ரெண்டு பிள்ளைகளை கொடுக்கிறார். ரெண்டு பிள்ளைகள், முதல் சந்ததி இந்த இந்த பூமியில உண்டாக்கின மண்ணினாலே உண்டாக்கப்பட்ட ஆதாமின் முதல் சந்ததி. முதல் சந்ததியே தன் சகோதரனை என்ன செய்யறான்? கொலை செய்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ஆண்டவருடைய மனசு எவ்வளவு துக்கப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரத்தில் அதை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவன் செய்த காரியங்களை பார்த்தவனே அவருக்கு ரொம்ப மன வேதனை ஆகிவிட்டது. என்ன செய்தார் என்று சொன்னார். பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர், என்ன செய்தாய்?
அதற்கு அவர், என்ன செய்தாய்?
உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது.
உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அதனாலதான் ரத்தம் சிந்த யாரையும் ரத்தம் வர்ற மாதிரி அடிக்கக்கூடாது, கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனிதனுடைய ரத்தம் அந்த பூமியில நீ நீங்க சிந்துறதுக்கு காரணமா இருந்தீங்கன்னா அந்த ரத்தம் என்ன பண்ணும்? அதான் உயிரா இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அந்த ரத்தம் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லும், இது மாதிரி அநியாயமா என்ன அடிக்கிறாங்க, அநியாயமா என்ன துன்பப்படுத்துறாங்க, வியாபாரம் பண்ண விட மாட்டாங்க, மேன்மேடைய விட மாட்டாங்க, ஐயோ இங்க பாருங்க கை காலில் அடிச்சு என்ன காயப்படுத்துறாங்க. அந்த ரத்தம் போய் தேவன்ட்ட நிற்கும். தேவன்ட்ட நின்ன பொழுது ஒரு அளவு தான் ஆண்டவர் பொறுமையா இருப்பார். நேரம் கொடுத்து பார்ப்பார், சமயம் கொடுத்து பார்ப்பார். கேட்கலன்னு சொன்னா ஆண்டவர் நீதி செஞ்சிருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உடனே அவன் என்ன சொல்றான்? பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, ஆ
இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய்.
ஆ ஆ இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். முதல் சந்ததி ஐயா, யோசிச்சு பாருங்க. ஆதாமுக்கு பிறந்த முதல் பையன், அதுக்கு ஜனங்களே கிடையாது. தேவர் குமாரர்கள் இருந்தார்கள் இல்லையா, விழுந்து போன தூதர்கள் இருந்தார்கள். ஆனா சந்ததி கிடையாது. முதல் சந்ததி. ஆண்டவர் எப்படி யோசிச்சு பாருங்க, அவர் மனசு எவ்வளவு ஒரு, நீங்க கஷ்டப்பாடுபட்டு ஒரு பிசினஸை உருவாக்கி இருப்பீங்க. நீங்க உருவாக்கி அந்த பிசினஸை எடுத்து வரும்போது ஒருவன் வந்து இந்த இடம் சரி கிடையாது, இந்த இடத்துல அப்ரூவர் இல்லைன்னு சொல்லி உங்க பிசினஸை இடிச்சு போட்டு அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். அதுபோல ஆண்டவர் மனிதனை உண்டாக்கி இவர்களை பூமியில பலுகி பெருக வேண்டும் என்று கொண்டு வந்தார். ஒரு சின்ன காரியங்களுக்காக சகோதரன் சகோதரனை கொலை செஞ்ச உடனே ஆண்டவர் பாருங்க நீதி செய்கிறார். தன் வாயை திறந்த இந்த பூமியில நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே பாருங்க, அது சொன்ன உடனே பன்னெண்டாம் வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் சொல்ற, நீ நில, ஏன்னா நான் தான் சொல்றேன், நிலத்தை பயிரிடுகிற போதுன்னா நிலம்தான் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் கொடுத்தார்.
நீ நிலத்தை பயிரிடும் போது
முதல்ல விவசாயம் தான் இருந்தது. ஆ பயிரிடும் போது
அது தன் பலனை இனி உனக்கு கொடாது.
ஆ
நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார்.
ஆ இப்ப அவர் தெய்வமாய் செயல்படுகிறார். அவர் உண்டாக்குன நோக்கத்தை செயல்படுத்துகிறார். எப்படி கண்ணோக்கமா இருக்கார் பாருங்க. அடுத்த வசனம் பாருங்க. அப்பொழுது காயின் ஆ ஆ ஆ
அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது.
ஆ
இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர்.
ஆ
நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொஞ்சு போடுவானே என்றான்.
ம் உடனே கர்த்தர்ட்ட போய் தன் மனம் திரும்புதலை வெளிப்படுத்துகிறார் காயின். ஆண்டவரே, இந்த தண்டனை என்னால தாங்க முடியாது, ஐயோ இந்த தண்டனை எனக்கு வேண்டாம், நீங்க சொன்ன தண்டனை என்னால தாங்க முடியாது. பாருங்க, உண்மையை சொல்லுகிறேன், காயின் மேல கர்த்தர் கண்ணோக்கமாயிருந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒரு மனம் திரும்புதல் அவசியமாக இருக்கிறது. பிசினஸ்ல தோல்வி, வியாபாரத்துல தோல்வி, வேலையில தோல்வி என்றால் காயினை போல ஆண்டவர்கிட்ட போயிடணும். ஐயோ நீங்க, ஐயோ சான்ஸே கிடையாது, நான் தப்பு பண்ணது உண்மைதான், நீர் தெய்வம், என்னை எப்படியா என்ன பண்ணிருங்க, மன்னிச்சு என்னை உயர்த்திருங்கன்னு சொல்லிடணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. உடனே பாருங்க, சட்டத்தை ஆண்டவர் மாற்றி எழுதுகிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியம் இதுதான். ஆண்டவர் எப்பண்டா இவன் மனம் திரும்புவான் என்று காத்திருந்தார். எப்ப இவன் தன்னுடைய தவறை உணருவான் என்று காத்திருந்தார். எப்ப இவன் நான் நீங்க உங்க சமூகத்தை தவிர நான் எங்கேயும் போக முடியாது என்பதை ஆண்டவரிடத்தில் அங்கே சொல்வதை பார்க்க முடியும். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம், பதினான்கு. ஆ ஆ ஆ
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி.
ஆ பாத்தீங்களா? இப்ப முதல்ல இவனை பார்த்து என்ன சொன்னாரு? நீ இந்த பூமியில நிலையற்று அலைகிறவன். எவ்வளவு கண்ணோக்கமா இருக்காருன்னு சொல்றேன். நீங்களும் நானும் ஏன் பயப்படணும்? நீங்களும் ஏன் நானும் ஏன் தோய்ந்து போகணும்? நம் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
எப்போ இவன் என்னிடத்துல திரும்புவான் என்பதை கண்ணோக்கமாயிருக்கிறார். காயின் மேல கண்ணோக்கமாயிருக்கிறார். அவன் சொல்லணும். அவன் பாருங்க, தம்பியை கொன்னதுக்கெல்லாம் அவன் மனஸ்தாபப்படலைங்க, தம்பியை சாகடிச்சதுக்கு மனஸ்தாபப்படலை. ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு, இனி நான் பூமியில என்ன பண்ண முடியாது, நிலையற்று அலைகிறவனா இருப்பேன் என்று சொன்னதுனால கர்த்தர் அந்த சட்டத்தை மாற்றி எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார்? அப்ப ஆண்டவர் மாற்றி எழுதுகிறார் பாருங்க, வாசிங்க. ஆ.
காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார்.
காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளத்தை போட்டா யாரும் உங்களை கொல்ல முடியாது. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு கண்ணோக்கமா இருக்கிறார். நம்ம நினைப்போம், ஐயோ ஆண்டவர் என்ன மறந்துட்டாரு, இத்தனை வருஷம் தான் பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இத்தனை வருஷம் தான் வேலை நல்லா இருக்கும், வயசாயிடுச்சு, இது அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களை முதிர்ந்த வயது வரைக்கும் அவர் நடத்த உண்மையில் அவராயிருக்கிறார். ஆமென்.
ஆமேன்.
இன்றைக்கு ஒருவேளை அந்த சிச்சுவேஷன் உங்களை மாற்றி கொண்டு போகலாம், சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்கலாம், பயந்து போகாதீங்க. உங்க மேல கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறார். ஆமென். அப்ப காயின் மேல கண்ணோக்கமா இருந்ததுனால தான் காயினுடைய சொல்லப்பட்ட அந்த சபிக்கப்பட்ட அந்த வார்த்தையை கர்த்தர் மாற்றி அவன் மேல ஒரு அடையாளம் போடுகிறார்.
ஆமேன்.
ஒன்றே ஒன்று தான் அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீரிட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது, நீங்க என்ன பார்க்கலன்னா அந்த பூமியில நிலையற்று அலைகிறவனா இருப்பேன், எல்லாரும் என்னை கொன்னு போட்டுருவாங்க ஆண்டவரே, வாழ விட மாட்டாங்க ஆண்டவரே என்று சொல்லி அவன் தேவனிடத்துல போனதுனால கர்த்தர் அந்த சட்டத்தை மாற்றி எழுதுகிறார். ஆமென். இதுக்கு என்ன காரணம்?
தேவன் காயின் மேல் கண்ணோக்கமாயிருந்தார். ஆமென். சரி, ஆண்டவர் அந்த சந்ததி அப்படியே கொண்டு வருகிறார். இரண்டாவதாக ஒரு மனிதர் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறார். யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நோவாவுக்கோ
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
கிருபை கிடைத்தது. ரெண்டாவது ஒரு மனிதன் மேல ஆண்டவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார். இந்த மனிதன் எப்படி, அதுக்கு முன்னாடி வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது தாம் ம்
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
மனஸ்தாபப்பட்டாராம். ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? நேற்று தினத்துல நம்ம தியானிச்சோம் அமாவாசை ஜபத்துல, தேவகுமாரர் மனுஷகுமாரத்தைகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அழகுல விழுந்து போயிட்டாங்க. பெண்களுடைய அழகுல விழுந்து போன தேவதூதர்கள் தான் அவர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவங்க விழுந்து போனதுனாலதான் ராட்சதர் பிறக்க ஆரம்பித்தார்கள். தேவன் விரும்பாத ஒரு வாழ்க்கை. அதனாலதான் கட்டளையில பிரதான கட்டளை சொல்லுது, பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் எனக்கு கொடுத்த குடும்பத்தோடு நான் வாழ்வேன், தேவன் எனக்கு கொடுத்த குடும்பத்தோடு நான் மகிழ்ச்சியா இருப்பேன். ஏன்னா இந்த இடத்துல இவர்கள் விழுந்து போனதுனால ஆண்டவர் கட்டளையில பிரதான கட்டளை எழுதுகிறார். பணம் வந்தா அந்த பிரச்சனை வந்துடும், இல்லையா? அழகு இருந்தா அந்த பிரச்சனை வந்துடும், பொருளாசை பெருகினால் அந்த பிரச்சனை உங்களை தானா தேடி வரும் தேவ பிள்ளைகளே. அப்போ நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அடுத்த வசனம் ஆறாம் வசனம் ஒன்பதாம் வசனத்துல
நோவாவின் வம்ச வரலாறு.
ஆ
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான்.
ஆ நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்,
நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
அவ தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட்டான். அதனால இப்ப ரெண்டாவது ஆண்டவர் நோவா மேல கண்ணோக்கமா இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆனா இந்த நோவா என்ன பண்ணாரு வாசிங்க. அது ஆதியாகமம் புஸ்தகத்துல பாருங்க, கர்த்தருடைய நாமத்துல ஒன்பதாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் ஒன்பது இருபத்தொன்று வாசிக்க கேட்போம்.
அவன் திராட்சை ரசத்தை குடித்து
திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு,
வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
இவ்வளோ பெரிய ஆளு என்ன பண்ணிட்டான்? மதுபானத்துக்கு அடிமையாகிவிட்டான். தேவன் தெரிந்து கொண்ட ஒரு மனிதன் கண்ணோக்கமா இருக்கிறாரு. இந்த சந்ததியை அழிச்சிடக்கூடாது, நாம் உண்டாக்கின ஜனம், நாம் உண்டாக்கின ஜனம், இந்த ஜனம் பெருகணும், இந்த ஜனம் என்னை போல மாறணும், என் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் என்று பார்த்து பார்த்து மண்ணினால் உண்டாக்கி தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதின ஆண்டவர் நோவாவை தெரிந்து கொண்டார். தேவனோடு பேசினார். பாருங்க, இந்த நோவா பாருங்க, குடிச்சிட்டு வஸ்திரம் கூட விலகி இருக்கிறது தெரியாம வீட்டுல படுத்து கிடந்தார். இன்னைக்கு நான் அதனாலதான் குடிக்க கூடாதுன்னு சொல்றேன். உங்க குடிவெறி உங்களை வஸ்திரம். சமீபத்தில் ஒரு குடும்பத்தை நான் விசாரித்த போது சொன்னாங்க, ஐயா அவர் நீங்க சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க, அந்த மதுபானம் என்பது அவருக்குள்ள போயிட்டு அவர் என்ன செய்வதென்று அவருக்கே தெரியாது. வஸ்திரம் விலகுதா விலகாதா, பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, வீட்டுல ஏராளமான குடும்பமா நாங்க கூட்டு குடும்பமா இருக்கிறோம். இவர் குடித்து விட்டார் என்று சொன்னால் இவர் தான் என்ன செய்வதென்று அறியாதபடி படுத்து கிடப்பார் என்று சொன்னார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நோவா மேல கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறாரு. ஏன் கண்ணோக்கமா இருக்கிறாரு? ஐயோ என் ஜனம் அழிஞ்சிடக்கூடாது, நான் எவ்வளவுதான் நேசித்து இந்த ஜனங்களை உருவாக்கினேன் என்று சொல்லி அவர் அங்கே கண்ணோக்கி பார்க்கிறதை பார்க்க முடிகிறது. முதலாவது அவனை காயினை கண்ணோக்கினார், அவன் பாருங்க கொலை பண்ணிட்டான். ரெண்டாவது நோவாவை கண்ணோக்கினார், இவன் என்ன பண்ணிட்டான்? குடிச்சிட்டான். இப்படிதான் நம்ம விழுகிற காரியம் பாருங்க. அதனாலதான் கொலை செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ இவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு, இப்ப எப்படி இவன் ஆண்டவரோடு சஞ்சரிச்சிருப்பான்? குடிச்ச எப்படிங்க நீங்க ஆண்டவரோடு சஞ்சரிக்க முடியும்? அப்போ அவன் ஆண்டவரோடு விலகுகிறான். அவர் விலகல, இவன் விலகுகிறான். அதனாலதான் குடிப்பழக்கம் ஒரு மனிதனை கா ஒரு பாதாள வரைக்கும் கொண்டு போயிடும். அதை நீங்க தெரிந்து கொள்ளாதிருங்கள் என்று சொல்வது நான் வழக்கம். தேவ பிள்ளையே, மதுவ திராட்சை ரசம் அதிகமா இங்க குடிச்சா அது மதுபானம். அப்போ அதையும் நம்ம எது எல்லாமே ஒரு லிமிட்டா இருக்கிற வரைக்கும் தான் அது நமக்கு ஆசீர்வாதம். ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்போ ஆண்டவர் பாருங்க, இவனை நம்பினார். கடைசியில நோவாவை என்ன பண்ணிட்டாரு? ஆமேன். கடைசியில எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனை பார்க்கும்போது ஆண்டவர் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமா இருந்து. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம குடும்பம் அழிஞ்சிரும், நம்ம குடும்பம் வளராதுன்னு நினைச்ச இடத்துல ஆண்டவர் இதுவரைக்கும் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. எவ்வளோ ஒரு நல்ல ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். மூன்றாவதாகத்தான் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஆபிரகாமை கர்த்தர் கண்ணோக்கினார். ஆபிரகாமை கர்த்தர் கண்ணோக்குகிறார். இவங்களெல்லாம் பார்த்துட்டே வர்ற சாத்தான் எதுல விள வைக்கலாம், எதுல விள வைக்கலாம், எதுல விள வைக்கலாம் என்று சாத்தான் போராடி கொண்டே இருந்தான். ஆபிரகாமும் ஒரு இடத்துல விழுந்து போனார். மனைவி வார்த்தையினால, மனைவி சொன்னதுனால ஆகாரை அவர் கொண்டு வந்தார். இல்லைன்னா ஆபிரகாம் கொண்டு வந்திருக்க மாட்டார். சில இன்னைக்கு மனைவிகளே தன் கணவனுக்கு ஒரு தவறான ஒரு காரியங்களை செய்யக்கூடிய காரியத்தை பார்க்க முடிகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறாரா இல்லையா? கண்ணோக்கமாயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்கள் அப்படி வாழ தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் என்ன நோக்கது? ஆண்டவருடைய எவ்வளவு பெரிய வேலை பாருங்க. ஆண்டவருக்கு ஐயோ இவன் மாறிடக்கூடாது, இவன் மாறிடக்கூடாது, அவன் அங்க ஓடிறான், இல்லைன்னா அங்க ஓடிறான், பிடிச்சு இழுத்து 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 எப்படியாவது இவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, பிடிச்சு ஓட ஓட என்ன பண்ண இழுக்கிறார் கயிறை போட்டு, ஓடியா நீ தான் ஓடியா, ஆ நீ ஒன்னு நான் என்ன பண்ண மாட்டேன், விடவே மாட்டேன், உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருப்பேன். கை தட்டுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு தான் ஆண்டவர் அற்புதமான வாக்கு தத்தத்தை கொடுத்தார். வாசிங்க ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து மூணு வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ.
ஆபிராமை நோக்கி, தேசத்தையும் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் மறந்து ம் ஆ
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
ஆ ஆ
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ம் அடுத்த வசனம்.
கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான்.
அவன் புறப்பட்டு. கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இப்படி ஒவ்வொருத்தரையா ஆண்டவர் பார்த்து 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 எப்படியாவது இவங்க கிட்ட உடன்படிக்கை பண்ணிடணும், எப்படியாவது இந்த ஜனம் ஏன் ஜனமா தெரிந்து கொள்ளணும் என்று சொல்லி இவங்க பண்ணின தப்பினாலதான் இந்த ஆபிரகாமிட்ட ஆண்டவர் அயர்ந்த நித்திரை வந்து சொல்றாரு, உன் பிதாக்கள் சரி கிடையாது, முற்பிதாக்கள் தப்பு பண்ணிட்டே இருந்தாங்க, அதனால உன் சந்ததியை நான் நீதியுள்ள தேவன், இந்த சந்ததி பெருகும், நானூறு வருஷம் உபத்திரப்படுவாங்கன்னு சொல்றாரு. அதனாலதான் நான் சொல்றேன், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சாபத்தை சேர்த்து வைக்க கூடாது, ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க பணம் சேர்த்து வைக்கிறீங்களோ, வீடு சேர்த்து வைக்கிறீங்களோ, சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ, மாசத்துக்கு ஐம்பது லட்சம் வாடகை சேர்த்து வைக்கிறீங்களோ, அது பெருசே கிடையாது. மெயினா பிள்ளைகளுக்கு நல்ல பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டார், நானூறு வருஷம் உபத்திரவப்பட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் இல்லையா? அதுக்கப்புறம் தான் மோசே வந்து சூப்பராக நடத்தி கானான். இப்படி நம்ம கர்த்தருடைய வசனத்தை அப்படி படிக்க வேண்டும். இவங்கெல்லாம் எங்கெல்லாம் விழுந்தாங்க பாருங்க. முதல்ல விழுந்தவர் பொறாமையில விழுந்தார், ரெண்டாவது விழுந்தவர் மதுபானத்துல விழுந்தார், மூணாவது விழுந்தவர் பெண்களில விழுந்தார். இப்படி நம்ம பிரிச்சு பார்க்கணும். அப்ப பிசினஸ் பண்ணி நம்ம வளரும் போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். நீங்க ஓட்டாண்டியா இருந்தா ஒரு பொண்ணு உங்களை தேடி வராது. நீங்க ஒண்ணும் இல்லாதவனா இருந்தா ஒண்ணுமே வராது. நல்லா கை செயின் கை நாம் போட்டு சும்மா கார்ல பந்தாவா இருந்தா பிசாசு அதுக்குள்ளே கிரியை செய்து உங்க சமாதானத்தை கெடுக்க வருவான். நீங்க அதை ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஐஸ்வர்யம் விருத்தியானால் உங்கள் இருதயத்தை அதன் மேலே வைக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த மூணு விஷயத்தை ஆண்டவர் ஆரம்பத்திலே எனக்கு கற்றுக் கொடுத்தார். உனக்கு பெருமை வந்தா நீ ஊழியம் செய்ய முடியாது. உனக்கு பொறாமை வரக்கூடாது, பெருமை வரக்கூடாது, பொருளாசை வரக்கூடாது. அதுபோல சகோதரிகளுடைய அந்த எண்ணம் நமக்கு சரியா இருக்கணும். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தை நேசிக்கணும், குடும்பமா வாழணும். அதுலதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். ஏன் அதை சொல்ல? விபச்சாரியை கண்டடைகிறவன் ஆண்டவர் சொல்லல. மனைவி மனைவி வரும்போது புது புது ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கிறார். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரிடத்துல தயவை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆமென் சொல்லுங்க. என்னை எந்த திருமண வீட்டுக்கு என்னை ஆலோசனை கொடுக்க கூப்பிட்டா நான் இந்த வசனத்தை தான் பேசுவேன்.
மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரிடத்துல தயவை பெற்றுக் கொள்ளுகிறான். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம எனக்கு எனக்கேற்ற மாதிரி மனைவி இல்லை, எனக்கேற்ற மாதிரி இவங்க வாழலை, நான் நினைக்கிற மாதிரி வாழலை, அது உங்க நினைக்கிற மாதிரிலாம் கர்த்தர் கொடுக்க மாட்டார். நீங்க தான் ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இது உங்க விழுதலுக்கு வேண்டிய காரியம். ஆண்கள் இதில் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே பாருங்க, கட்டளையில பத்து கட்டளையில அருமையான ஒரு கட்டளை சொல்லுகிறார். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கும் போது, பிறனுடைய மனைவியை நீ இச்சியாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல நாம ரொம்ப சரியா இருக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் காலத்துல நம்ம வந்திருக்கிறோம். பிசாசு அதுல நம்மளை சரியாய் தள்ளுவதற்கு போராடுகிறான். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களை எப்படியாவது திட்டத்தை விட்டு மாற்றிவிட வேண்டும், தேவ ராஜ்யத்துக்கு போகிறதை மாற்றிவிட வேண்டும், உன் ஆசீர்வாதத்தை குழப்ப வேண்டும் என்பதற்காக சில சூழ்நிலைகளை அவன் அனுமதிக்கிறான். தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை என்றால் வேசி நிமித்தம் ஒரு துண்டு அப்பம் கூட உங்களுக்கு கிடைக்காம போயிரும்னு நான் சொல்லல, பைபிள் சொல்லுகிறது. ஆமென். உன் ஆசீர்வாதம் ஒன்றும் இருக்காது. வேசி நிமித்தம் நீ ஒரு துண்டு அப்பம் கூட உன் வீட்டில் இருக்காது, ஒரு பிட்டு துணி கூட உனக்கு இருக்காது. நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று காரியத்தில் நாம் விழாதபடி ஆண்டவர் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் போது ஆசீர்வாதமாக இருப்போம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதற்கு முக்கியமான காரியம், உங்க கண்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், உங்க இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கும் பொழுது சகோதரியை போல பார்க்க வேண்டும், வயதானவர்களை பார்க்கும் போது தாயாரை போல் பார்க்க வேண்டும். கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற இந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை என்று நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். எல்லா விதமான புறம்பான காரியங்களை தூக்கி எறிந்து விட்டு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான அந்த ஆசீர்வாதம். இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கி பார்த்தது போல அவர் சொல்லுகிறார், பிறனுடைய மனைவி, பிறனுடைய வேலைக்காரன், பிறனுடைய கழுதை, பிறனுடைய எதையுமே நீ இச்சிக்காத. ஏன் என்று சொன்னால் உனக்கு இச்சிக்கத்தக்க எண்ணங்கள் நீ ஆசீர்வதிக்கப்படும் போது உன்னை தேடி வரும். உனக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். உன் வசதி வந்துட்டாலே உனக்கு எல்லாம் எளிமையாக இருக்கும். அதனால தான் நல்ல லெவலுக்கு மேலே போனவங்க பாருங்க, கீழே இருக்கிற பிரச்சனையை எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்க அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. இடம் கொடுத்துட்டா அவங்க லைஃபே ஃபைல் ஆகிடும். சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு ஹோட்டல் ஓனர், நான் பேரை சொல்லி விரும்பலை, பேரை சொல்ல விரும்பலை, அவர் நேமில் சிங்கப்பூர், மலேசியா எல்லா இடங்களிலேயும் அவருடைய பேர் பிரஸ்தாபப்பட்டது. சமீபத்தில் அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே இருக்கும். அவர் ஒரு பெண்ணினால அவருடைய வாழ்க்கை சீரழிந்து பேர் கெட்டு எல்லா பேப்பர்லையும் வந்து சமீபத்தில் மரித்து போனார்.
வேதத்துல ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு காரியம். சிம்சோன் வைராக்கியமான ஒரு தேவனுடைய மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவன் ஒரு பெண்ணினால். அப்போ இதெல்லாம் தேவ பிள்ளைகள் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள ஆண்டவர்ட்ட நம்ம பலன் கேட்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் நம்ம மேல கண்ணோக்கமாய் தான் இருக்காரு. ஆனா நாம அவரை விட்டு என்ன பண்ணக்கூடாது? இந்த பெருமை உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, பொறாமை உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது, பொரு பொருளாசை உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது. அதுபோல கடைசியாக இந்த இச்சை நமக்குள்ள வந்துடக்கூடாது. தேவ பிள்ளைகள் அதில் நீங்க உங்களை காத்து கொள்ளணும். அதுக்கு நீங்க ஆண்டவரோடு இருக்கணும், வசனத்திலே வாழணும், ஜெபத்திலே இருக்கணும், ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது சுற்றி நிற்கிற பாவங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். கைத்தட்டி ஆண்டு சோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை எந்த பிசாசு உங்களை எந்த கண்ணி போட்டாலும் நீங்க அதில் மாட்ட மாட்டீங்க. நீங்க தப்பித்து கொண்டே இருப்பீங்க. ஆமென். அதனாலதான் இயேசு சொன்னார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும். இப்ப கண்ணோக்கமா இருக்காரா இல்லையா? எத்தனை இடத்துல தூக்கி கொண்டு வந்திருக்கிறார், எத்தனை இடத்துல உங்களை காப்பாற்றி இருக்கிறார், எத்தனை இடத்துல நீங்க விழுந்திருப்பீங்க. இன்னைக்கு உண்மையை சொல்லுகிறேன், என் தலையில உள்ள இருக்கிற பிரச்சனை நான் சின்ன வயசுலேருந்து செஞ்சதெல்லாம் ஒரு அழகா பயோஸ்கோப் போட்டு இதில் ஒரு டிவி போட்டு காமிச்சா என்னால் உயிரோட வாழ முடியுமா? என்னால் வாழ முடியாது. அவமானப்பட்டு ஓடி போய் நான் தற்கொலை பண்ணிக்கிடுவேன். அந்த அளவு கர்த்தருக்கு விரோதமாய் தேவனுக்கு பிரியமில்லாத படங்கள் பார்த்த காரியங்கள், பேசின காரியங்கள்லாம் இருந்திருக்கும். அதனாலதான் ஆண்டவர் இதெல்லாத்தையும் சகிச்சு, ஐயோ இவனை உண்டாக்கிட்டேன், கட்டாயம் இவனை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி என்ன கொண்டு நிப்பாட்டி இருக்கிற. கை தட்டுங்க வாங்க, ராமேன் சொல்லுங்க, ஹல்லேலூயா. யாராவது ஒருத்தர் என் தலையில உள்ளதெல்லாம் எடுத்து காட்டுட்டுன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? நீங்க ஒருத்தர் சொல்ல மாட்டீங்க. அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது, நமக்கு நாமே பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவ சத்தியம் நமக்குள்ள இருக்காது. நான் பாவம் செஞ்சது உண்மைதான், துரோகம் செஞ்சது உண்மைதான். ஒரு நாளைக்கு நாலு படம் ஒரே நேரத்தில் ராகேஷ் செட்டில் பார்த்தது உண்மைதான். இன்னைக்கு ஆண்டவருக்குள்ளே பலன் அடைந்திருக்கிறேன், இயேசுவுக்குள்ளே பலன் அடைந்திருக்கிறேன். இந்த வசனத்தினுடைய வெளிச்சத்திலே நான் வாழ நான் அர்ப்பணிக்கிறேன். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம், நான் உங்க மேலே கண்ணோக்கமாக இருந்து உங்களை பழுகவும் பெருகவும் இல்லையா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற வாரத்தில் அதை கண்டினியூவாக எப்படியெல்லாம் அதை கண்ணோக்கமாக இருந்ததால தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை ஜீவனோடு வைத்திருக்கிறார். உங்க மேலே என் மேலே கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறார். உங்க பிஸ்னஸில் தேவையில்லாத ஆட்களை உள்ள இணைக்காதீங்க. உங்கள் பிஸ்னஸில் தேவையில்லாத காரியங்களை செய்யாதீங்க. எது பரிசுத்த கொலைச்சலை கொண்டு வருகிறதோ அவங்களோடு ஐக்கியப்படாதீங்க. தானாய் தேடி வரும். சின்ன புழுவை போட்டு பெரிய மீனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு கடல். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள். உங்க பிரயாசம் புறத்தியாருடைய கால் இங்கே போகக்கூடாது. உன் உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும், உன் பிள்ளை செல்வங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து எனக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. நீங்களும் ஜெபிங்க. ஜெபம் பண்ணாதபடி நம்ம ஆண்டவரிடத்துல இணைய முடியாது. பாருங்க, உண்டாக்கின மனுஷன் பொறாமப்பட்டான்.
தேவ ரெண்டாவது நோவா குடிக்கிறவனாயிருந்தார். மூணாவது ஆபிரகாம், இன்னொரு சந்ததி உருவாக்கப்பட்டு விட்டது. அப்ப இது மூணு விஷயம் விழுந்தாங்க: பொறாமை, மதுபானம், பெண். இந்த மூணுலேயே அவங்க விழுந்துட்டாங்க. அப்போ நம்மளும் அதில் விழாதபடி கத்தட்ட என்ன பண்ணணும்? நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடி எச்சரிக்கை ஆயிருக்க கடவன். அதில் கவனமாக இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் எல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரணும். அதுதான் என்னுடைய மேன்மையான ஆசீர்வாதம், நம்பிக்கை. அதான் எனக்கு சந்தோஷம். யாவரும் ஜெபிக்கும்படி எழுந்து இருக்கலாம்.